கட்டுவார் கரை உடைப்பு நீர் கடுகள் கண்டு நெஞ்சது கலங்குவார் மட்டிலாத முடிவு என்னை அன்னை இனி ஆறுக என்று எதிர் வணங்குவார். கொட்டுவார் மணல் உடைப்பு அடங்க மகிழ் கொள்ளுவார் குரவை துள்ளுவார் எட்டு மாதிரம் மாதிரமும் கெட்டவாய் ஒழி எழுப்புவார் பறை இரட்டுவார். இந்நிலை கூறின் உள்ளார் யாவருக்கும் கூலியாளர் துன்னி முன் அளந்த எல்லை தொழில் முறை மூன்று செய்வார். அந்நிலை நகரின் தென் கீழ்திசை உளாள் அளவில் ஆண்டு மன்னிய நரைமூதாட்டி ஒருத்தி பேர் வந்தி வந்தி என்பாள் செவி உணவு ஆன வேதச் சிறப்பொருள் உணர்ந்து செந்தி அவி உணவு ஊட்டும் ஈசன் அன்பரின் ஆற்ற நோற்ற தவ நிறைவேறு துய்ப்பாள் தாயிலாருக்கு அன்னை ஒப்பாள். சுவை உரு பிட்டு விற்று உன் தொழிலில் தொழிலினால் தமியலாவாள் வைகளும் அவித்த செவ்வி பிட்டினை மருங்கு நான்கு கைகளாய் உழைத்த முந்தன் கரும்பினை அரும்பு மூகள் செய்கதிர் முகத்தான் அந்த தேரலை ஆளவாயம் ஈயனை அகத்தான் நோக்கி அன்பினால் அருந்தி விற்பாள். வளைத்தமை உடைய அந்த மாதவ நரைமூதாட்டிக்கு அளந்த பங்கு அடைப்பான் கூலியாள் இழையாமல் ஆற்ற தளர்ந்து இனி என்னே மன்னன் தண்டிக்கின் என் செய்கேன் என்று உளம் கட தடுமாறி கூடல் உடைய நாயகனை உண்ணா விட்டு விட்டு உண்டு வாழும் பேதையேன் இடும்பை என்பது என் துணையேனும் இன்றி இரவி எங்கு எழுகென்று இந்நாள் பட்டு நின் அருளால் இங்கு வைகினேற்கு இன்று வந்து விட்டது ஓர் இடையூறு ஐயமீனவன் ஆணையாளே. துணையின்றி மக்கள் இன்றி தவறின்றி சுத்தமாகும் பனையின்றி ஏற்று கொள்வார் பிறரின்றி பற்று கோடாம் புனையின்றி துன்பத்து ஆழ்ந்து புலம்பு ஒரு பாவியேற்கு இன்று இணையின்றி இந்த துன்பம் எய்துவது அரணோ எந்தாய். தேவருக்கும் அரியன் ஆகும் தேவனே அன்பர் ஆவர் யாவருக்கும் எளியன் ஆகும் ஈசனே வேந்தன் ஆணை காவல் செங்கோலார் சீற்றம் கடுகவன் கூலி ஆளாய் ஏவல் செய்வாரை காணேன் ஏழையேன் இனியன் செய்கேன் கூலியால் வருவது உண்டோ என்று தன் கொங்கை முற்ற தாலி போல் கண்ணீர் சோர்வால் குறித்து முன்பு அறுத்து பிட்டை வேலை நீ ஞாலம் காண மிசைத்தவள் இடும்பை தீர்ப்பார். பாலின் நேர் மொழியால் பாகம் அரைத்து அருள் படிவம் கொள்வார். புரட்கு நீர் அறுத்தி வைகை குடி இங்கையாய் ஒழுகும் கங்கை அறம் குடல் பிரிவின் ஆற்றாது அன்பினால் அவளை காண்கான். மரக்கடல் நெடும் நாளை வஞ்சித்து வடிவம் மாறி புறப்படு வாரை போல போதுவார் போதமூர்த்தி. அழுக்கு அடைந்த பழ துணி ஒன்று அரைக்கு அசைத்து விழுத்தொண்டர் குல குழு கடந்த இரண்டை இண்டை நிகர் சுமை அடை மேல் கூடை கவிழ்த்து எழக்கோ கடார்ந்து திசை கடந்திட்டு இணை கடந்த திருத்தோல் மேல் மடுக்கடைந்து விளங்கிய வாய்மன் தொடு நின் தென்படை ஏந்தி திடம் காதல் கொண்டு அறவோர் திருவேள்வி தரும் அமுதம் இடம் காவல் கொண்டு உறவாள் அருந்த அமுதம் இனிது உண்டும் அடங்காத பசியினர் போல் அன்னை முளைப்பால் அருந்த அடங்காத பெருவேட்கை மடுபோல் புறப்பட்டார். ஆளுமறை சிறுமுடியார் அடிக்கமலம் நிலம் கூட கூடி கொடுத்து எனை வேடை கொள்வார் உண்டோ என்று என்று ஓலமறை திருமொழி போல் உரை பரப்பி கழும் கண்ணீர் வேடை இடை படிந்து அயர்வாழ் வீதி இடத்து அணைகின்றார். தாய் தந்தை பிறகின்றி வருகின்ற தனி கூடி மைந்தனார்வாய் பலரும் குரல் கேட்டு வந்தி உந்தன் சிந்தை ஆகுலம் இழந்து நற்கூர்ந்தார் செல்ல மரத்தந்த போது எழுமகிழ்ச்சி தலை கொல்ல புறம் போந்தார். அன்னை என தன் பாலின் அருள் சுரந்து வருகாலை தன்னை அழைத்து எனக்கு அளந்த கரை அடைத்து தருவாயோ என்ன இசைத்தனல் ஆக இழைக்கின்றேன் எனக்கு அன்னை பின்னை அதற்கு இடும் கூலி யாது என்றார். பெருமுதியாள் பெருமுதியாள் விட்டு இடுவேன் உனக்கு என்றான். அதற்கு இசைத்த பெரும்பசியாள் சுட்டிட நான் மிக மெலிந்தேன் சுவைப்பிட்டில் உதிர்ந்த இலாம் இட்டிடுவாய் அது உந்தன் தின்று நான் இளைப்பாரி கட்டிடுவேன் என்னுடைய கரை என்றார். கரை இல்லார் தெல்லி தௌளி அடு சிற்றுண்டி சிக்கடைந்த பொதி நீக்கி அள்ளி எடுத்து அருந்தப்பா என்று இட்டார். அரைத்து அசைத்த புள்ளி உடை துகில் ஈத்தார். புறந்தானை விரித்து ஏந்தி புள்ளியது என்று அவர் அன்பும் உடன் கூட்டி அழுது செய்வார். அவ அன்னை முளைத்தீயும் பாலில் அரிய சுவைத்து இது அந்த தென்னவனாய் அழுழகு ஆண்ட திரு ஆலவாய் உடைய மன்னர் பிரான் தமக்கு தனக்கே ஆம் என்று என்று வாய் பெய்த சென்னி அசைத்த அழுது செய்தார். தீயாய் தீவாய் நஞ்சு அமுது செய்தார். தந்தையொடு தாயின்றி தனி கூலி ஆளாக வந்து எனக்கு ஒரு தாயாய் அருள் சுரந்து மாறாக இந்த இழைப்பு ஒழித்தனையை இனி வேளை கரை சென்று உன் சிந்தை கழிப்பு எழவேழை செய்வேன் என்று இசைத்து எழுந்தார். தந்திவாய் மறுபிடறி வரும் குடு.